Hi friends, welcome back to Bhuvanas Dream. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Coimbatore ல இருக்க Chennai Silks தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். இந்த ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore oppanakara streetல மெயின் ரோட்ல உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு.
ஸோ டெய்லி டெய்லி நான் வந்து உங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்டேட் கொடுத்துட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா நீங்க பாக்குறீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம சென்னை சில்க்ல ஆடி களை கட்டிடுச்சுங்க. சேல்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ஆஃபர்ல போட்டிருக்காங்க. 10ல இருந்து 50% வரைக்கும் மென், விமன், கிட்ஸுக்கான கலெக்ஷனுக்கெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. நம்ம இன்னைக்கு பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான satin sarees and chiffon sarees பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃப்ல பாக்குறோம். அதுல ஃபர்ஸ்ட் பாக்குறது ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாட்டின் சாரி, என்னோட ரொம்ப ஃபேவரட் ஒரு மல்டி கலர் சாரி. சோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃப்ல கொடுக்குறாங்க. சோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் நம்ம பார்க்கலாம். சோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 950 வருதுங்க. அதுல இருந்து உங்களுக்கு பாதி பிரைஸ்ல உங்களுக்கு இந்த சாரி கொடுக்குறாங்க. அப்படின்னா நீங்க யோசிச்சு பாத்துக்கோங்க. ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு 500 கூட வராதுங்க, அதை விட கம்மியா தான் வரும். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. சோ பாருங்க, மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன் பண்ணிருக்காங்க. நல்ல லைஃப் வர ஒரு சாரீங்க. அடுத்து நீங்க பாக்குறது அழகான எல்லோல ஷிஃபான், பியோர் ஷிஃபான் சாரீஸ் நீங்க பாக்குறீங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 450 ரூபா மட்டும்தாங்க. ஆக்சுவல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 900. அதுல இருந்து உங்களுக்கு 50% ஆஃபர் போக ஜஸ்ட் உங்களுக்கு 450க்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு. இது எல்லாமே 50% ஆஃபர்ல இருக்கிற பியூட்டிஃபுல்லான ஷிஃபான் சாரீஸ். நல்லா பியோர் ஷிஃபான், அப்படியே தொட்டா வலிக்கி விழுகிற அளவுக்கு இருக்குங்க. மெட்டீரியல் அவ்வளவு சூப்பர் குவாலிட்டியில இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாத்தீங்கன்னா 475க்கு வைப்ரண்டான ரெட் கலர் சாரி. அதுவும் இந்த ஸ்ட்ரைப்டு சாரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப அழகா இருக்கும் வேர் பண்ணா, ரொம்ப சூப்பரா இருக்கும். இது இந்த மாதிரி ஸ்ட்ரைப்டு சாரி வேர் பண்ணும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் டாலா தெரியும், பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கலரும் பாத்தீங்கன்னா வைப்ரண்டான பியூட்டிஃபுல் கலருங்க, அட்டகாசமா இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, இதுவும் ஒரு டைப் ஆஃப் சாரி. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறதுல ஆல்மோஸ்ட் ஒரு வெரைட்டி டைப்னு சொல்லலாம். சோ இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 645க்கு கொடுக்குறாங்க. 25% ஆஃபர் போக உங்களுக்கு 645க்கு கொடுக்குறாங்க. ஒரிஜினல் பிரைஸ் பாத்தீங்கன்னா 840. சோ ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாமே பாத்தீங்கன்னா நியர்லி 50% வரைக்கும் ஆஃபர்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, நல்ல ஒரு மாதிரி ஃபேண்டா கலர். இதுவும் 950 ருபீஸ்க்கு இருக்குதுங்க. இது வந்து 50% ஆஃபர்ல உங்களுக்கு கொடுக்குறாங்க. செம்ம அழகா இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 500க்கும் கம்மியான சாரீஸா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல முக்கியமா சொல்லணும்னா வெரைட்டி கலெக்ஷன் தாங்க நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலா எல்லாமே ஷிஃபான்னு சொல்ல முடியாது. ஒன்னு ஷிஃபான் இருக்கு, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சாட்டின். அடுத்து இது பாருங்க சாஃப்ட் காட்டன், அவ்வளவு நல்லா இருந்தது. காமன் அந்த ஸ்டஃப் பாத்தீங்கன்னா அவ்வளவு நல்லா இருந்துச்சு. அதான் உங்களுக்கு நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ப்ரெஸ் பண்ணி காட்டினேன். இது பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு 645 தான், 50% ஆஃபர்ல. நல்லா காஃபி ப்ரௌன்ல மைல்டு சம்கி ஒர்க் இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்தது. அடுத்து நீங்க பாக்குறது அழகான கிரேல நீங்க பாக்குறீங்க. சோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 345, 345 தாங்க. சான்ஸ் தாங்க, என்னால நம்பவே முடியல. அதனாலதான் 2-3 தடவை பாத்துருக்கேன். வெறும் 345 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஷிஃபான் சாரீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியே ரப்பர் மாதிரி அப்படி குதிக்குது ஆக்சுவலா அந்த சாரீஸ் அவ்வளவு சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த பீச் கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு. அடுத்து இந்த கிரீன் பாருங்களேன், நல்லா அழகான ஒரு மைல்டு கிரீன் சாரி. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல இருக்க சாரீஸா இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம சென்னை சில்க்ல உங்களுக்கு ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குங்க. ஸோ நீங்க ஆன்லைன்ல பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான நம்பர் நம்ம வீடியோ மேல ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்கு. இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்க கூப்பிட்டு கேட்பாங்க. நீங்க வீடியோ கால் மூலியமா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நீங்க பாக்குறது வைப்ரண்டான ரெட் கலர் சாரீங்க. செம்ம அழகா இருக்கு. இதுவும் 345 ரூபானா நம்புவீங்களா? வெறும் 345க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க. இதுனா நீங்க அப்படியே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்றதுக்கு அத்தனை ஒரு கம்ஃபர்ட்டா இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர் சாரீஸா இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது ஒரு ஆனியன் பிங்க்குங்க, ஒரு டல் பிங்க் தான். செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 345க்கான கலெக்ஷன் தான். ஸோ ஸ்டார்ட் இந்த சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 345 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நான் கூட ஆக்சுவலா மறந்துட்டேன், இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது. 345ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுதுன்னா யோசிச்சு பாருங்களேன். செம்ம சூப்பரா இருக்குல்ல. ஒன்னொன்னும் பாத்தீங்கன்னா எல்லா பாக்ஸ் சாரீஸுங்க, பிராண்டட் கலெக்ஷன் உங்களுக்கு 345 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா யோசிச்சு பாருங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்களேன், அழகா இருக்குங்க. நல்லா parrot green with sky blue பார்டர்ல செம்மையா இருக்குங்க. இதோட பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூல தான் வரும். ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 450 ருபீஸ் வருதுங்க. வெறும் 450 ரூபா தான். அப்படியே ஜெல்லி மாதிரி இருந்ததுங்க ஸ்டஃப், அவ்வளோ சூப்பர் குவாலிட்டியில இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான பிளாக்ல ரெட் கலர்ல ஃபிளாரல் ஒர்க் போட்ட ஒரு சாரி சூப்பரா இருந்துச்சு. இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 645 வருதுங்க. செம்ம அழகா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் கலெக்ஷன்ல அட்டகாசமான சாரீஸ் நிறைய இருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா ஒரு மல்டி கலர் சாரி தான். ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 445 ரூபாய் வருதுங்க. ஸோ இதுல மைல்டா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கூட வச்சிருந்தாங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்க, நல்லா ஸ்ட்ரைப்டு சாரி. இதுவும் சூப்பரா இருந்தது. ஒரு சாட்டின் டைப்ல உங்களுக்கு இது 595 வருதுங்க. ஸோ இந்த மாதிரி இதுல பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சாரிக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான பிரைசஸ்ல இருக்குங்க. ரீசன் பாத்தீங்கன்னா சாரியும் பாத்தீங்கன்னா ஒரு வெரைட்டி கலெக்ஷன் அப்படின்னு தான் சொல்லலாம். எல்லாமே உங்களுக்கு ஷிஃபான் கிடையாது, பாக்ஸ் சாரீஸ் தான், எல்லாமே பிராண்டட் தான். பட் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெரைட்டியா இருக்கு. அடுத்து இது நீங்க பாக்குறது 345க்கான ஒரு பிளாக் சாரி பாக்குறீங்க. பிளாக்ல ஃபுல்லா ஃபிளாரல் ஒர்க். வெறும் 345 ரூபானா நம்ப முடியுதா? இங்க பாருங்க, பாக்ஸ் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு வெறும் 345 ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது வைப்ரண்டான மல்டி கலர் சாரி. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்ல, இருங்க பார்த்து சொல்றேன், ஸோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 345 ரூபா மட்டும்தாங்க. 345க்கான கலெக்ஷன் தான். ஆக்சுவலா இது கூட கொஞ்சம் பிரைஸ் ஜாஸ்தியா இருக்கும் தான் நினைச்சேன். பட் இல்லைங்க, மேக்சிமம் உங்களுக்கு 345 ரூபாய்க்கே நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஸோ இந்த சாரி பாருங்க, இது வந்து உங்களுக்கு 595. ஏன்னா இது சாட்டின் டைப் ஆஃப் சாரி. சாட்டின்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூங்கால் கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஃபிளாரல் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. பெரிய பெரிய ஃபிளவர்ஸ் போட்ட மாதிரி பாக்கிறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. சாட்டின் வேற, அதனால கண்டிப்பா ரொம்பவே சூப்பரா இருக்கும். ரிச்சான ஒரு கலெக்ஷன். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு 345ல இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. சான்ஸே இல்ல. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஆனியன் பிங்க்ல பாத்தீங்கன்னா ஆனியன் பிங்க் ஆர் லோட்டஸ் பிங்க்னு கூட சொல்லலாம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஷிஃபான் சாரி தான் பாக்குறீங்க. செம்ம குவாலிட்டிங்க, சான்ஸே இல்ல, அவ்வளவு அழகா இருந்தது. இதுவும் உங்களுக்கு 345க்கான கலெக்ஷன் தான். செம்ம சூப்பரா இருக்கு பாருங்களேன். அப்படியே கையில தொட தொட வழுக்கி விழுகுதுங்க. அந்த அளவுக்கு சாஃப்டா அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ கண்டிப்பா வேர் பண்றதுக்கு வேற லெவல்ல இருக்கும். முக்கியமா நல்லா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் காட்டன் சாரீஸ் எல்லாம் கூட நிறைய வச்சிருக்காங்க. பாக்ஸ் கலெக்ஷனே பாத்தீங்கன்னா விதவிதமான சாரீஸ் இருக்குங்க. இதுல பாதி சாஃப்ட் காட்டன், பாதி பாத்தீங்கன்னா ஷிஃபான், அந்த மாதிரி மிக்சடா வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த காஃபி பிரவுன்ல பாத்தீங்கன்னா ஃபிளாரல் ஒர்க் அட்டகாசமா இருக்கு. அடுத்து இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஃபிளாரல் ஒர்க்ல இருக்க சாரீஸ் தான். சாஃப்ட் காட்டனாவே உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபிளாரல் ஒர்க்ல தாங்க இருக்கு. செம்மையா இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்தா ஒரு நாள் ஃபுல்லா பார்க்கலாம். நான் சொல்றது ஒரு செக்ஷன் மட்டுமே அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா நீங்க சென்னை சில்க் வந்து விசிட் பண்ணி பாருங்களேன், அசந்து போயிருவீங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அதுவும் அவ்வளோ கம்மி பிரைஸ்ல கொடுக்குறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப நிறைய ஆஃபர்ஸ் போட்ட மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். இந்த அளவுக்கு ஆஃபர் பாத்தீங்கன்னா இவ்வளவு வருஷம் எனக்கு இருந்த மாதிரி தெரியல. பட் இந்த வருஷம் செம்மையான ஒரு டீல்ல போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எஸ்பெஷலி இந்த சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. நல்ல மல்டி கலர்ல உங்களுக்கு ஒரு சாட்டின் சாரி ரொம்ப நல்லா இருக்கும். சாரி வேர் பண்ணாலும் நல்லா இருக்கும். அதே மாதிரி நல்ல லாங் லைஃப் வரும். எவ்வளவு நாள் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான குவாலிட்டியில அட்டகாசமான சாரீங்க. அடுத்தது இந்த கிரே சாரி பாருங்க. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 345க்கான கலெக்ஷன் தான். ஸோ ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுவும் வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அடுத்தது இந்த ஸ்கை ப்ளூ பாக்குறீங்களா, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 475 வருதுங்க. 50% ஆஃப்ல 475. இதுவுமே பாத்தீங்கன்னா பாடி டிசைன் ரொம்ப யூனிக்கா இருந்துச்சு மல்டி கலர்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன் இருக்கு. அடுத்தது எல்லாருக்கும் பிடிச்ச பிளாக்ல ரெட் ஃபிளாரல் ஒர்க்குங்க, அட்டகாசமா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா 645ங்க. 50% ஆஃபர்ல உங்களுக்கு 645 கலெக்ஷன் தான். ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா 25 ரொம்ப கம்மியான சாரீஸ் தாங்க 25%ல இருக்கு. மிச்சம் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃப்ல தான் இருந்துச்சு.
சோ இப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படியே குமிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இப்ப நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. ஹோப் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணீங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். Thanks for watching. See you next video. Bye.